கேட்டருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐம்புலனை அடக்கி வென்ற வீரா, ஐம்புலனை அடக்கி வென்ற வீரா, தப்பேது நான் செய்யினும் பிள்ளை மதியென்றே, தப்பேது நான் செய்யினும் பிள்ளை மதியென்றே தவறு செய்யும் அடியேனை பொறுத்தருள்வா. இப்பாரும் ராமனென காணுகின்ற ஒளியே, இப்பாரும் ராமனென காணுகின்ற ஒளியே, இனி வேறு கதியில்லை ராம் சுரத்குமரா, இனி வேறு கதியில்லை ராம் சுரத்குமரா. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐம்புலனை அடக்கி வென்ற வீரா, அப்பாலும் உலகமெல்லாம் கடந்து ஆடல் புரிகின்ற எந்தன் குருநாதா, அப்பாலும் உலகெல்லாம் கடந்து ஆடல் புரிகின்ற எந்தன் குருநாதா, உந்தன் அடியினையே உந்தன் அடியினையே தஞ்சமன வந்தடைந்தேன் ஐயா. ஒப்பாரும் உன் பெருமைக்கு அளவில்லை கண்டாய், உலகத்தை அருள் நோக்கால் நோக்கிடுவாய் சரணம், உலகத்தை அருள் நோக்காய் போக்கிடுவாய் சரணம். உனை அடைந்தேன் புண்ணியனே சரணம், உனை அடைந்தேன் புண்ணியனே சரணம் சரணம், உனை அடைந்தேன் புண்ணியனே சரணம் சரணம். தினசரி ஒரு பாடலில் பெரியசாமி தூரன் எழுதிய பாடல்கள் இன்றோடு கடைசி பாடலாட்டு முடியுது. அப்பா உலகத்திற்கெல்லாம் father of fathers, guru of gurus, god of goddesses, அப்படி அந்த நிலையில் பகவானை நம்ம Kanimadam பரம்பொருள் Yogi Ramsuratkumarனு சொல்லி எழுதி.
நாங்கள் என்ன வேண்டுறோமோ பிரார்த்தனை பண்ணுறோமோ அத்தனையும் நீ நடத்தி கொடுக்கணும்ப்பா. இந்த பாடல். நான் எத்தனையோ தப்பு செய்திருப்பேன், இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், நேற்று பண்ணியிருப்பேன், இன்றைக்கி பண்ணியிருப்பேன், நிறையாது பல தப்புகள் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிள்ளை மதியனை, ஒரு குழந்தை இப்போ எப்படி தப்பு பண்ணுமோ அந்த மாதிரி நினச்சி நான் செய்த தப்பெல்லாம் நீங்கள் மன்னி மன்னித்தருளும். தவறு செய்யினும் அடியேனை பொறுத்தருள வேண்டும். இப்ப ஆறும் ராமனென காணுகின்ற ஒளியே. உன்னை எல்லாரும் ராமனாக, ராமச்சந்திர மூர்த்தியாக, கிருஷ்ண பகவானாக பார்த்து கொண்டிருக்கிறார். இனி வேறு கதி இல்லை ராம் சுரத்குமாரா, வேற கதியே இல்லை. அப்பாலும் உலகமெல்லாம் கடந்து, இந்த உலகமெல்லாம் கடந்து ஆடல் புரிகின்ற என்று குருநாதா தினசரி ஆடல் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் வந்து முக்கிய நோக்கம். உப்பாரும் உன் பெருமைக்கு அளவில்லை கண்டா. உன் பெருமைக்கு அளவே இல்லை. எல்லாரும் உலகத்தில் உள்ள எல்லாரும் உன்னை உன் நாமத்தை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தை அருள் நோக்காய் நோக்கிடுவாய் சரணம் உனை அடைந்தேன் புண்ணியனே. புண்ணியத்தின் பயனாகத்தான் நீங்கள் காசிமா நகரிலிருந்து இங்கே வந்திருக்கீங்க. எங்களை தடுத்து ஆட்கொள்வதற்காக இந்த ஒரு காட்சி கொடுத்துருக்கீங்க என்பதை இதன் மூலமாக. எத்தனையோ பிரச்சனைகளில் மக்கள் இருக்காங்க. இன்றைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளை மறுநாள் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் அத்தனையும் பகவான் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் புரிந்து அந்த பிரச்சனைகள்லாம் மாற்றி வைக்கார். பார்த்திங்கன்னா பெரிய கோடீஸ்வரராக இருக்காங்க. கடன் தொல்லையினால் பல இடங்களை கொடுக்க வேண்டியிருக்கு. அதே போல் எவ்வளவோ மன நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மன நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரே கருணை வள்ளல் பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார். நீங்கள் தான் இந்த ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமுமா வந்தவங்க. அதனால் உங்களுடைய கருணை எங்கள் மேலே இருக்கணும். அதனால் உங்களுடைய திருவடியே தஞ்சம் என்று நான் தஞ்சம் அடைந்து வந்திருக்கேன். தஞ்சம் அடைந்து வந்தவங்களை காப்பது உன்னுடைய கட கடமை அல்லவா? அதனால் எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து எங்களை வாழ வைப்பாய்.
உன் பெருமைக்கு அளவு சொல்ல முடியுமா? ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதங்களை நினச்சிட்டு நடத்தி கொண்டு இருக்கின்றீர்கள். அது ஒவ்வொருவரும் ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு கொண்டு இருக்கின்றார்கள். உலகத்தை அருள் நோக்கால் நோக்குவாய், உன்னை அடைந்தேன் புண்ணியனே சரணம். அதனால் நான் டோட்டல் சரண சரணாகதி என்ற தத்துவத்தை இதில் காட்டுறேன். இந்த பாடலில் பெரிய சுவாமி தூரன் அற்புதமாக எழுதியிருக்கின்றார். டோட்டல் சரண்டர் மூலமாக நம்ம பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சால் நமக்கு பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பார் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்போனார். Whatever prayer we put forward at the lotus feet of Bhagavan to bless the devotees according to their prayer. As far myself is concerned, I have committed lot of sin and uh, wrongs in my life. So take care of all those things. Bless me and for, forgive our unwanted things and give positive energy, remove the negative energy in my body and mind, and focus our mind one point of devotion. Don't jump here and there. Lot of people are just so go there, go here to see that saints. It is not good. Bhagavan alone exists, nobody else, nothing else. These songs deals with total surrender, unconditional surrender. If so, Bhagavan will take care of your problem and solve it soon, without spending a time also, minute of so. But he solved the problem, total surrender. The spiritual master's visions are based on equal energy to remove the negative energy and give positive energy to all the devotees. Because all planets are under the control of Yogi Ramsuratkumar. Through that planet will change the fate of each and every devotees.
So that we surrender at the feet of Yogi Ramsuratkumar. You take care. Day to day affairs, day to day life, no day to day life, and our mind is confused in confused in seeking lot of enjoyment, this and that. You avoid those circumstances, give them enormous boons to all the devotees. Such a way, the song's meaning is like that. So we surrender at the feet of Yogi Ramsuratkumar. You are alone exist, nobody else, nothing else. Such a way, we total surrender will give peace of mind, give good mind, good remove the negative mind and give the positive energy. Jai Yogi Ramsuratkumar Maharaj ke வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.